வணக்கம். ஜே கே செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் இரா சம்பந்தனின் இறுதிக்கிரியைகள் தொடர்பான விவரங்கள் அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் எலிக்காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுப்பு. போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை கண்டறியும் நடவடிக்கைகள் கிராம அலுவலர்கள் மூலம் முன்னெடுப்பு. இன்று அதிகாலை இருபத்தி ஐந்து இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது. நல்லூர் மகோற்சவ கால நடைமுறை மாற்றங்கள் தொடர்பில் விசேட தகவல். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவருமான திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜவரோதயம் சம்பந்தன் தனது தொன்னூற்றி ஓராவது வயதில் காலமானார். உடல்நலக் குறைவினால் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் நேற்றிரவு பதினோரு மணியளவில் காலமானார். ஒன்றிணைந்த பிரிக்கப்படாத பிரிக்க முடியாத நாட்டிற்குள் தமிழர்களுக்கான சம உரிமைகளை கோரி தொடர்ந்தும் நாடாளுமன்றில் குரல் கொடுத்த இரா சம்பந்தன் தமிழ் அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவராக செயற்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி திருகோணமலையில் பிறந்த இரா சம்பந்தன் யாழ்ப்பாணம் சம்பத்தரிசியார் கல்லூரி, மொரட்டுவை புனித செபஸ்தியான் கல்லூரி ஆகியவற்றில் கல்வி கற்று பின்னர் இலங்கை சட்டக் கல்லூரியில் சட்டம் பயின்று சட்டத்தரணியானார். லீலாவதி என்பவரை திருமணம் செய்து கொண்ட அவருக்கு மூன்று பிள்ளைகள் உள்ளனர். சம்பந்தன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் சார்பில் திருகோணமலை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடுப்பகுதியில் தமிழர் விடுதலை கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாடாளுமன்றத்தை புறக்கணித்தனர். இலங்கை அரசியலமைப்பின் ஆறாவது திருத்தச் சட்டத்தின்படி தனிநாடு கோருவதற்கு ஆதரவளிக்க முடியாது என நாடாளுமன்றத்தில் சத்தியப்பிரமாணம் எடுக்க மறுத்தமைக்காகவும் கருப்பு யூலை கலவரத்தில் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டமைக்கும் எதிர்ப்பு தெரிவித்து அவர்கள் நாடாளுமன்ற அமர்வுகளை புறக்கணித்திருந்தனர். மூன்று மாதங்கள் தொடர்ந்து நாடாளுமன்ற அமர்வுகளில் பங்கு பெற்றாது போனமையினால் இரா சம்பந்தன் தனது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இழந்திருந்தார். தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அவர் வெற்றி பெறவில்லை. இந்நிலையில் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற புதிய கூட்டணி கட்சியொன்றை ஆரம்பித்து அக்கூட்டமைப்புக்கு சம்பந்தன் தலைமை பொறுப்பை ஏற்றார். எனினும் அக்கூட்டணி தேர்தல் சட்டத்தில் அங்கீகரிக்கப்படாமையினால் அக்கூட்டமைப்பு தமிழர் விடுதலை கூட்டணியின் பெயரில் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டது. இத்தேர்தலில் சம்பந்தன் திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெற்று பதினெட்டு வருடங்களின் பின்னர் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். அத்துடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழீழ விடுதலை புலிகளை இலங்கை தமிழரின் ஏக பிரதிநிதிகளாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு சார்பாக தமது நிலைப்பாட்டையும் முன்னெடுத்தனர். இந்நிலைப்பாட்டிற்கு தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் வி ஆனந்த சங்கரி எதிர்ப்பு தெரிவித்து கூட்டமைப்பில் இருந்து விலகியிருந்தார். அத்துடன் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணியின் பெயருடன் போட்டியிடுவதற்கு ஆனந்த சங்கரி அனுமதிக்கவில்லை.
இதனால் சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சின்னத்தில் போட்டியிட்டதுடன் சம்பந்தன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராகவும் தெரிவு செய்யப்பட்டார். இந்நிலையில் இரண்டாயிரத்து நான்கு, இரண்டாயிரத்து பத்து, இரண்டாயிரத்து பதினைந்து மற்றும் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டுகளில் சம்பந்தன் திருகோணமலை மாவட்டத்தில் இருந்து மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு தேர்தலில் முக்கிய கட்சிகளான ஐக்கிய தேசிய கட்சி நூற்று ஆறு ஆசனங்களையும் ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி தொன்னூற்றி ஐந்து ஆசனங்களையும் கைப்பற்றியிருந்தது. ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சி அமைப்பதற்கு தேவையான அறுதி பெரும்பான்மையை பெறாமையினால் இரண்டு முக்கிய கட்சிகளும் இணைந்து தேசிய அரசு ஒன்றை அமைத்திருந்தன. இதனால் பதினாறு ஆசனங்களுடன் மூன்றாவது இடத்திலிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்கு பிரதான எதிர்க்கட்சி அந்தஸ்து வழங்கப்பட்டதுடன் அதன் தலைவர் இரா சம்பந்தன் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் திகதி எதிர்க்கட்சி தலைவராகவும் தெரிவு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை அவர் எதிர்க்கட்சியின் தலைவராக பதவி வகித்தார். பின்னர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். இதேவேளை கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக இரா சம்பந்தனுக்கு மூன்று மாத கால விடுமுறை வழங்க நாடாளுமன்றில் முன்மொழியப்பட்டது. சுகவீனம் அடைந்துள்ளமையினால் அவருக்கு விடுமுறை வழங்குமாறு எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் லக்ஷ்மண் கிரியெல்ல கோரிக்கை விடுத்த நிலையில் அதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. இந்நிலையில் உடல்நலக் குறைவு காரணமாக அண்மைய நாட்களாக கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையொன்றில் சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்றிரவு காலமானார். அன்னாரின் பூதவுடல் அஞ்சலிக்காக கொழும்பு மலர்ச்சாலையில் வைக்கப்பட்டு அதன் பின்னர் அவரது பூதவுடல் நாடாளுமன்றத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளது. தொடர்ந்தும் அன்னாரின் பூதவுடல் இறுதி கிரியைகளுக்காக அவரது சொந்த ஊரான திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி கிரியைகள் தொடர்பான விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அறிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்புமிக்க கந்தசுவாமி ஆலய மகோற்சவ காலத்தில் ஆலயத்தை சூழவுள்ள வீதிகள் பொது போக்குவரத்திற்கு தடை செய்யப்பட்டு மூடப்படுவதற்கு எதிராக யாழ் நீதிமன்றில் சில தரப்பினர் வழக்கு தொடரவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நல்லூர் கந்தசுவாமி ஆலய மகோற்சவ காலத்தில் முருகப்பெருமான் வலம் வரும் வெளிவீதி சூழலில் புனிதத்தையும் பக்தர்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துமாறு யாழ் மாநகர சபையிடம் சிவகுரு ஆதீன முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகள் கோரிக்கை விடுத்துள்ளார். காலம் காலமாக நல்லூர் ஆலய மகோற்சவ காலத்தில் யாழ் மாநகர சபையானது தனது பணிகளை செவ்வனே சிறப்பாக நிறைவேற்றுகின்றது. எனினும் இவ்வருடம் சிலரின் அழுத்தங்கள் காரணமாக காலங்காலமாக பேணப்பட்டு வந்த நடைமுறைகளை மாற்ற முயற்சிப்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. தம்முன் அனைவரும் சமம் என்ற நல்லூர் கந்த பெருமானுடைய தனித்துவத்தை பாதிக்கும் வகையில் ஒரு சிலரை முருகப்பெருமான் வலம் வரும் வீதியில் பாதணிகளுடன் அனுமதிப்பது பல்லாயிரக்கணக்கான முருக அடியார்களின் மனதை புண்படுத்தும் செயலாகும். அத்துடன் அங்க பிரதிஷ்டை செய்கின்ற அடியவர்களுக்கு சுகாதார சீர்கேட்டையும் ஏற்படுத்தும். அத்துடன் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் நடமாடுகின்ற வெளிவீதியில் அத்தியாவசியமான வாகனங்களை தவிர ஏனைய வாகனங்களை அனுமதிப்பது அடியவர்களின் பாதுகாப்பிற்கு குந்தகம் விளைவிப்பதோடு பக்தர்களிடையே பாகுபாட்டையும் ஏற்படுத்தும்.
ஆகவே காலங்காலமாக பேணப்பட்டு வந்த அதே நடைமுறைகளை இவ்வருட நல்லூர் மகோற்சவ காலத்திலும் நடைமுறைப்படுத்துமாறு யாழ் மாநகர சபையை வேண்டிக் கொள்கின்றேன் என தவத்திரு வேலன் சுவாமிகள் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை நல்லூர் ஆலய மகோற்சவ காலமான இருபத்தி ஏழு நாட்கள் ஆலய சூழலில் உள்ள வீதிகள் மூடப்பட்டிருக்கும். வீதி தடைகளை தாண்டி வாகனங்களை கொண்டு செல்லவோ பாதணிகள் அணிந்து செல்லவோ அனுமதிக்கப்படுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. லண்டனில் இலங்கையைச் சேர்ந்த தமிழ் வர்த்தகர் ஒருவர் மீது பெண் ஒருவர் பாலியல் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். குறித்த வர்த்தகரின் வர்த்தக நிலையத்தில் வேலை செய்யும் இருபத்தி ஓரு வயதான தமிழ் பெண் ஒருவருடன் இந்த வர்த்தகர் இரகசிய உறவை பேணி வந்ததாக முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளம் பெண்ணின் தாய் குறித்த வர்த்தகர் மீது போலீசாரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். முறைப்பாட்டில் நாற்பத்தி ஏழு வயதான இலங்கை தமிழ் வர்த்தகர் தனது இருபத்தி ஓரு வயது மகளை கட்டாயப்படுத்தி பாலியல் தொடர்பை பேணுவதாகவும் தனது வீட்டில் தனது கண்ணுக்கு முன்னால் மகளுடன் உறவு கொள்வதாகவும் அதனை தட்டி கேட்டால் தன்னை தனது மகள் தாக்க முற்படுவதாகவும் மகளுக்கு மது போதை பழக்கத்தை வர்த்தகர் பழக்கியுள்ளதாகவும் மகளின் தாயார் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். தொடர்ந்து இவ்விடயம் தொடர்பில் மகள் மற்றும் வர்த்தகரை போலீசார் விசாரணைகளுக்கு உட்படுத்தியுள்ளனர். போலீசாருக்கு முறைப்பாடு செய்த நாற்பத்தி எட்டு வயதான மட்டக்களப்பை சொந்த இடமாக கொண்ட குறித்த குடும்ப பெண் லண்டன் சென்று கணவனுடன் வாழ்ந்து வந்த பின்னர் விவாகரத்து பெற்றவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளுடன் பாலியல் தொடர்பை பேணியதாக குற்றம் சாட்டிய வர்த்தகரின் வர்த்தக நிலையத்திலேயே குறித்த குடும்ப பெண் வேலை செய்து வந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் வர்த்தகருடன் குறித்த பெண்ணும் பாலியல் தொடர்பில் ஈடுபட்டதாக வர்த்தகரின் மனைவி குற்றம் சுமத்தி வர்த்தகரை பிரிந்து வாழ்ந்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய கடற்தொழிலாளர்கள் இருபத்தி ஐந்து பேர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் பத்து பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் முதல் இன்று வரையில் முப்பத்தி இரண்டு படகுகளுடன் இருநூற்று முப்பத்தி எட்டு கடற்தொழிலாளர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். சட்டவிரோதமாக எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபட்டதற்காகவே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை அறிவித்துள்ளது. தனது கடல் எல்லையை பாதுகாப்பதில் உறுதியாக இருப்பதாகவும் இலங்கை அறிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று கைது செய்யப்பட்ட இந்திய கடற்தொழிலாளர்களிடம் இலங்கை கடற்படை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. கிராம சேவை களங்களில் போதைக்கு அடிமையானவர்களின் எண்ணிக்கை குறித்து அறிக்கை தயாரிக்க போலீஸ் பிரிவு மட்டத்தில் உள்ள ஒவ்வொரு கிராம அதிகாரிகளையும் தொடர்பு கொள்ளுமாறு போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உத்தரவிட்டுள்ளார். போலீஸ் நிலைய அதிகாரிகள் மற்றும் பிரதேச மட்டத்தில் உள்ள கிராம உத்தியோகத்தர்களை தொடர்பு கொண்டு இந்த அறிக்கையை தயாரிப்பது தொடர்பான பணிகள் போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அறிக்கையின் மூலம் அடையாளம் காணப்பட்ட போதைக்கு அடிமையானவர்களை புனர்வாழ்வுக்கு அனுப்புவதும் போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் போதைப்பொருள் விற்பனை செய்யக்கூடிய சந்தையை உடைப்பதுமே இதன் நோக்கம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆறு மாதங்களில் ஒன்பது மாகாணங்களில் யுக்திய நடவடிக்கையின் மூலம் ஒரு லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு போதைப்பொருள் தொடர்பான சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களுள் ஐயாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஐந்து பேர் புனர்வாழ்வளிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார்.
பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு பருவநிலை தீவிரமாக இருப்பதனால் அரபிக்கடல் பகுதி மிகவும் கொந்தளிப்பாக இருக்கும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு அரபிக்கடல் பகுதியில் உள்ள நெடுநாள் மீன்பிடி கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்திற்காக வெளியிடப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை ஊவா, அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை வேகத்தில் காற்று வீசும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எலிக்காய்ச்சல் நோய் பரவும் மிகவும் ஆபத்தான மண்டலங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள பதினேழு நிர்வாக மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் மற்றும் வீடுகளுக்கு சென்று தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அறிவுறுத்த உள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இன்று முதல் சுகாதார அமைச்சகத்தினால் ஏறத்தாழ ஆயிரத்து இருநூறு சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் மூவாயிரத்து ஐநூறு குடும்ப சுகாதார செவிலியர்கள் பணியில் அமர்த்தப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாண்டு நாடு முழுவதும் சுமார் ஐயாயிரம் எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் கண்டறியப்பட்டுள்ளனர். அரச மருத்துவமனைகளில் வழங்கப்படும் இலவச மருந்தை உட்கொள்ளாத எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட நூறு நோயாளிகள் ஆண்டுதோறும் இறக்கின்றனர். இவ்வருடத்தில் குருநாகல், கேகாலை, இரத்தினபுரி, மாத்தறை, களுத்துறை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களில் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிகமானோர் பதிவாகியுள்ளதாகவும் சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. மறைந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் இலங்கையின் மூத்த அரசியல்வாதியுமான இரா சம்பந்தனுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரங்கல் வெளியிட்டுள்ளார். இதன்படி மஹிந்த ராஜபக்ச தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனின் மறைவிற்கு எனது ஆழ்ந்த இரங்கல். அவர் ஒரு பழைய நண்பர் மற்றும் சக ஊழியர். நாங்கள் பல நாட்கள் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளோம். அவரது மறைவு இலங்கை அரசியல் சகோதரத்துவத்திற்கு ஒரு இழப்பு. அவரது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் இந்த சோக இழப்பை போக்கட்டும் என மஹிந்த ராஜபக்ச வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை சம்பந்தனின் இழப்பு பெரிதும் உணரப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தனது இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் இரா சம்பந்தன் மூத்த அரசியல்வாதி எனவும் சரத் பொன்சேகா வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.